மூன்றாவது யாக்கோபு. இயேசுவின் பிரதான அப்போஸ்தலர்கள் பேதுரு, ரெண்டாவது யாக்கோபு. ரெண்டாவது இடத்துல இருக்கிறவர் இந்த யாக்கோபு. பாருங்க, பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான விஷயம். பழைய ஏற்பாட்டில் அந்த ஈசாக்குடைய மகன் ஆபிரகாமுடைய பேரன் யாரு? யாக்கோபு. ஆங்கிலத்தில் ஜேக்கப்னு சொல்லுவோம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் வர யாக்கோபை ஜேக்கப்னு சொல்ல மாட்டாங்க, ஜேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை முக்கியமாக குறித்து கொள்ளுங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். யாக்கோபு, ஜேக்கப், ஜேம்ஸ், அதோடைய வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஜேக்கப்னாலும் ஜேம்ஸ்னாலும் தமிழில் யாக்கோபு தான். ஆனால் ஆங்கிலத்தில் ஜேக்கப் அண்ட் ஜேம்ஸ். ஜேக்கப்னா ஓல்ட் டெஸ்ட்மெண்ட், ஜேம்ஸ்னா நியூ டெஸ்ட்மெண்ட். சரிங்களா? செபதேயுவின் குமாரர்கள் அந்திரேயாவும் பேதுருவும் யோனாவின் குமாரர்கள். இந்த யாக்கோபு செபதேயுவின் குமாரர். தாய் பேர் சலோமே. சரிங்களா? யோவானின் மூத்த சகோதரன். முக்கிய மூன்று பிரதான அப்போஸ்தலர்களில் ஒருவன். இவனுக்கு தான் இயேசு மார்க்கு புஸ்தகம் 3:17 ஒரு பேர் கொடுப்பார். யாக்கோபுக்கு என்ன பேர் கொடுப்பார்னா பொவனர்கேஸ். பொவனர்கேஸ் அப்படின்னா இடி முழக்கத்தின் மக்கள். இடியாய் பேசுவாங்க. ஒரு இடத்துக்கு இவங்களை அனுப்பிச்சா சத்தியத்தை சத்தியமாக, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தெளிவாக பேசுபவர்கள். இயேசுவே மேசியா என்று அறுதியாய் உறுதியாய் செய்தியை கொடுப்பவர்கள் தான் இந்த இடிமுழக்கத்தின் மக்கள். உறுதியிட்டு அறுதியிட்டு பேசுபவர்கள் இயேசுதான் மேசியா, சத்தியத்தை சத்தியமாக பேசுபவர்கள் இந்த யாக்கோபும் யோவானும். சரிங்களா? இயேசுவுக்காக மரித்த முதல் இரத்த சாட்சி யார்னா இந்த யாக்கோபு. அப்போஸ்தலர் 12:2 அந்த ஏரோது மன்னனால கிபி 44 இவர் இரத்த சாட்சியாக மரித்தார். இவர் அந்த தமிழ் கத்தோலிக்க நூலில் பெரிய யாகப்பர் அப்படின்னு போட்டிருக்கும். பெரிய ராயப்பர் மாதிரி இவரை யாகப்பர் அப்படின்னு போட்டிருக்கும்.